வணக்கம் நண்பா. செயல்திறன் ஆர்வத்திலிருந்து வருகிறது. வேலையில் சிறந்த தரம் என்பது அழுத்தத்தினால் வருவதில்லை. அந்த வேலையின் மீது உங்களுக்கு இருக்கும் ஆர்வத்தினால் மட்டுமே வரும். எப்பொழுதும் ஆர்வத்துடன் இருங்கள். நீங்கள் செய்யும் வேலையை விரும்பிச் செய்யுங்கள் மற்றும் உங்களுக்கு பிடித்தமான வேலையை தேர்ந்தெடுத்து அதை செய்யுங்கள். அதில்தான் உங்களுக்கான வெற்றியும் மறைந்துள்ளது. ஒரு இடத்தில் சத்தமாக பேசும் நபர் பலசாலியாக இருப்பார் என்று நினைக்காதீர்கள். சத்தமாக பேசுவது என்பது அவரின் பலவீனத்தை தான் காட்டுகிறது. உண்மையில் பலம் மிகுந்த மனிதர்கள் அமைதியாக இருந்து கொண்டே தாங்கள் நினைத்ததை சாதித்துக் கொள்வார்கள். சத்தமிட்டு தங்கள் சக்தியை வீணாக்க மாட்டார்கள். எதையாவது பெரிதாக ஒன்றை அடைய வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட்டால் அதற்காக சிலவற்றை நாம் தியாகம் செய்ய தயாராக இருக்க வேண்டும். உதாரணமாக, தேர்வுக்கு படிக்கும் மாணவன் தனது தூக்கத்திலிருந்து ஒரு மணி நேரத்தை தியாகம் செய்வது போல. இலக்கு இல்லாத விளையாட்டு எப்படி சுவாரஸ்யம் இல்லாததோ அதே போல்தான் இலக்கு இல்லாத மனிதனின் வாழ்க்கையும் அர்த்தமற்றது. வெற்றி உன்னிடம் இருந்து எதிர்பார்ப்பது கடின உழைப்பை மட்டும்தான். உழைத்தால் நிச்சயம் வெற்றி பெற முடியும். அந்த நம்பிக்கை உங்களிடம் முழுமையாக இருக்க வேண்டும். அது வெற்றியை நோக்கி உங்களை நகர்த்திச் செல்லும். உங்களை சிறிதும் புரிந்து கொள்ளாத மனிதர்களிடம் உங்களை நிரூபிக்க நீங்கள் எடுக்கும் முயற்சி வீணானது. உன் இலக்கு பெரிதாயிருந்தால் உன் சிந்தனையும் செயலும் அதற்கேற்றாற்போல் மாற்றி அமைக்க வேண்டும். உயர்ந்த இலக்கை அடைவதற்கு உன் சிந்தனைகளும் உயர்வானதாக இருக்க வேண்டும். முதலில் இலக்கை தீர்மானிக்க வேண்டும். பிறகு அதை அடைவதற்கென திட்டத்தை வகுத்துக் கொள்ள வேண்டும். அந்த திட்டத்தை ஒழுக்கத்துடன் செயலாக்க வேண்டும். உங்கள் கவனத்தை சிதறவிடாமல் இலக்கை பற்றி மட்டுமே சிந்தித்து செயலாற்ற வேண்டும். அதுவே வெற்றியின் ரகசியம். தனியாக போராடினால் வெற்றி கிடைக்குமா என்று யோசிக்காதே, வருத்தப்படாதே. தனியாக போராடுவதே வெற்றிதான். தைரியமாக போராடு, வெற்றி உனதே. எதையும் நீ தேடி போகாதே. உனக்கு தகுதி இருந்தால் அது உன்னை தேடி வரும். உன் தகுதியை வளர்த்து கொண்டே இரு. மனதில் ஆசைகளையும் விருப்பங்களையும் அதிகமாக வைத்திருக்கும் மனிதனே பயத்துடன் வாழ்கிறான். மனதில் ஆசைகள் நிரப்பாத ஒரு மனிதன்தான் பயமின்றி வாழ்கிறான். எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்று நீயும் பின்தொடராதே. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. கோபம் என்பது நம்மை மட்டுமின்றி நம்மை சார்ந்தோரையும் அழிக்கும். எனவே எத்தகைய சந்தர்ப்பத்திலும் கோபப்படாமல் பொறுமையாய் இருப்பதே சிறந்த குணம். கல்வியின் வேர்கள் கசப்பானவை, ஆனால் அதன் பழங்கள் இனிப்பானவை. இன்று நன்றாக படித்தால், நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டால் அதை பயன்படுத்தி நாளை வாழ்க்கையை சிறப்பாக மாற்றலாம். பிறருக்கு நீ துன்பம் தராமல் இரு. உனக்கு வரும் துன்பங்கள் யாரோ ஒருவரால் எளிதில் தீர்த்து வைக்கப்படும். மரியாதை தெரியாத நபர்களுடன் நெருங்கி பழகுவதை விட மரியாதை தெரிந்தவர்களுடன் தூரமாக பயணிப்பதே மேல். வாழ்க்கை என்பது உங்களை நீங்கள் கண்டுபிடிப்பதல்ல, வாழ்க்கை என்பது உங்களை நீங்கள் உருவாக்குவதே. தொட முடியாத தூரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டுவிடலாம் என்ற நம்பிக்கையில் நீ இரு. அந்த நம்பிக்கையே உன் கனவுகளை அடைவதற்கான சக்தியையும் ஊக்கத்தையும் தரும். உங்களை சுற்றியுள்ள மனிதர்களை உங்களால் மாற்ற முடியவில்லை என்றால் உங்களை சுற்றியுள்ள மனிதர்களை மாற்றுங்கள். உங்களை சுற்றி எத்தகைய மனிதர்கள் இருக்க வேண்டும் என்பதை நீங்கள்தான் தீர்மானிக்க வேண்டும். வாழ்க்கை என்பது கச்சிதமாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அது மகிழ்ச்சியானதாக இருந்தால் மட்டுமே போதுமானது. நீங்கள் படிப்பதை உங்கள் அறிவாக மாற்றினால் மட்டும் போதாது, அதை உங்கள் செயலாகவும் மாற்ற வேண்டும். நிதிநிலையில் வெற்றி என்பது ஒரே ஒரு பெரிய வெற்றியை பொறுத்தது அல்ல. அது பல ஆண்டுகளாக எடுக்கப்படும் நூற்றுக்கணக்கான சிறு சிறு சரியான முடிவுகளின் தொகுப்பாகும். ஒவ்வொரு மாதமும் சேமிக்கப்படும் சிறு தொகை காலப்போக்கில் பெரிய தொகையாக வளரும். கடினமான சூழலில் நாம் சேமித்து வைத்திருக்கும் செல்வமே நம்மை காக்கும். சிறந்த தலைவர்கள் தங்களை சுற்றியுள்ள மனிதர்களை வளர்ப்பதிலேதான் கவனத்தை செலுத்துவார்கள். தன்னை எங்கும் அடையாளப்படுத்தி விளம்பரம் செய்து கொள்ள விரும்புவதில்லை அவர்கள். ஒரு தலைவன் தன்னை போன்றே தலைவனை உருவாக்க வேண்டும். அதிகமாக சிந்திப்பது உங்கள் மகிழ்ச்சிக்கு தடையாக அமைகிறது. உங்கள் மனதை எதிர்மறை சிந்தனையில் இருந்து மாற்றி நேர்மறையாக சிந்திக்க பழகுங்கள். அதுவே உங்கள் வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் நகர்த்திச் செல்லும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.